மதுரை பாண்டிய மன்னரும் திருமாலின் சங்கிலி கதையும். மதுரை நகரத்தில் பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த வலிமையான மன்னன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் தன் தைரியத்திலும் அறிவிலும் பிரசித்தமானவன். ஆனால் அவன் மிகவும் இருமா பிடித்தவனாகவும் இருந்தான். தன் ஆட்சியில் யாரும் தன்னை விட பெரியவராக அல்லது வலிமையானவராக இருக்கக்கூடாது என்று அவன் நம்பியான். ஒரு நாளில் மதுரையின் பெரிய கோவிலில் திருப்பெருங்குன்றம் திருப்பதியிலிருந்து வந்த சில பக்தர்கள் திருமாலின் பெருமை குறித்து பாடி மக்களிடம் பகிர்ந்தனர். அவர்கள் கூறியதாவது: திருமால் எப்போதும் தம் பக்தர்களின் துயரை நீக்கும் கருணைமிகு தெய்வம். அவர் சகலத்தையும் உரிய நேரத்தில் செய்யும் வலிமையுடையவர். மன்னன் இதை கேட்டான். அவன் மிகுந்த கோபமடைந்தான். எனது பாண்டியாட்சியில் யாரும் என்னைப் போல் வலிமைசாலி இல்லை. திருமால் எனும் தெய்வம் எனக்கும் கீழே இருக்க வேண்டும் என்றான். அவன் தன்னுடைய படைகளை திருமாலின் ஆலயத்தில் அனுப்பி கோவிலின் சன்னதியிலிருந்த திருமாலின் தெய்வ சிலையை பிடித்து தனது அரண்மனைக்கு கொண்டு வரச் செய்தான். பிறகு அவன் முடிவு செய்தான். இந்த திருமால் உண்மையாகவே சகல வலிமையுடையவர் என்றால் இந்த இரும்பு சங்கிலியிலிருந்து தப்பி காட்டட்டும். உங்கள் திருமால் என்னிடம் இருந்து தப்ப முடியாது. அவருடைய சக்தி எனக்கு முன்னால் ஒன்றுமில்லை. அடுத்த சில நாட்களில் மதுரையில் வறட்சி ஏற்பட்டது. காவிரிக்கும் வைகை ஆற்றுக்கும் நீர் வராது. மக்கள் துன்பத்துடன் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் தவித்தனர். பசுகள் பசிக்க, பயிர்கள் சாக, மழை மீதும் மன்னன் மீதும் மக்கள் அதிருப்தியாக இருந்தனர். ஒரு நாள் ஒரு பெரிய சந்நியாசி அந்த அரண்மனைக்கு வந்தார். அவர் மன்னனிடம் சொன்னார், மன்னா, உங்கள் கர்வம்தான் இந்த அழிவுக்கு காரணம். திருமாலை ஏளனம் செய்யாதீர்கள். அவரை தனது கோவிலுக்கு திரும்ப அனுப்புங்கள். உங்கள் கருணை அவரை மகிழ்விக்குமென்றால் நல்வாழ்வு திரும்பும். மன்னன் தனது செயல்களை சிந்தித்துப் பார்த்தான். அவன் செய்யும் தவறுகளை உணர்ந்து மிகவும் வருந்தினான். அன்றே இரவு மன்னன் இரும்பு சங்கிலிகளை இறக்கி திருமாலை அழகாக அலங்கரித்து கோவிலுக்கு திருப்பி அனுப்பினான். அதனை அடுத்து மழை பெய்தது. காவிரி, வைகை ஆறுகள் நிரம்பி ஓடின. மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மன்னன் தனது கர்வத்தை விட்டு இறைவனை பிரம்மமாக வழிபட்டான். கதைநுட்பம்: இருமாப்பு ஒருபோதும் நன்மை செய்யாது. இறைவனின் சக்தியை உணர்ந்து அன்பும் கருணையும் கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை சிறக்கும். தெய்வத்தை மதிக்கும் மனிதர்கள் எப்போதும் வாழ்வில் அமைதியுடன் இருப்பார்கள்.